ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள 9வது நாள்லையும் டியூட் திரைப்படத்தோட வசூலை முறியடித்த பைசன் திரைப்படம் வசூல் சாதனை படைத்திருக்குது. அதாவது 9வது நாளில் பைசன் மற்றும் டியூட் திரைப்படம் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ 1 வீக் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டியூட் திரைப்படத்தை விட பைசன் திரைப்படம் தான் அதிகமான கலெக்ஷன் வந்து பண்ணிட்டு வருது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, முதலாவதாக டியூட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 9வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் 1,47,720 டிக்கெட் விற்பனை இருக்குது. இதன் மூலம் 2,24,00,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஆனால் பைசன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 1,68,084 டிக்கெட் விற்பனையாகி 2,56,00,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது 9வது நாளில் டியூட் திரைப்படம் 2,24,00,000, பைசன் திரைப்படம் 2,56,00,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனைத் தொடர்ந்து கர்நாடகாவில் பைசன் திரைப்படம் 9வது நாளில் 17,62,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. டியூட் திரைப்படம் 24,13,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. 9வது நாளில் டியூட் திரைப்படத்தை விட பைசன் திரைப்படம் அதிகமான கலெக்ஷன் பண்ணியிருக்குது அட்வான்ஸ் புக்கிங் மூலம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.